ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு லோ பட்ஜெட்டில் த்ரீ பெட்ரூம் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க த்ரீ பெட்ரூம் வேணும், ஆனால் அன்பு ஒரு செவன்ட்டி லேக்ஸ்க்குள்ளே வேணும்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஏற்ற வீடு தாங்க நீ பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு வந்து கிறிஸ்டியன் ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. உங்களுக்கு வந்து கோவூர் மூன்றாம் கட்டையிலேருந்து ரொம்ப நியர்பையில் வருங்க. இங்கேருந்து அனகாபுத்தூர் ரொம்ப நியர்பை. இங்கேருந்து பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்ல ஒரு ஃபால் சீலிங்லாம் நான் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு டிசைனில் ஃப்ளோரல் டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. டோர் வேணுன்னா நீங்கள் உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. டோர் இன்னும் கஸ்டமைஸ் பண்ணல, நீங்களே வந்து பண்ணிக்கலாங்க. ஹாலு ஹாலோட வியூ பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து டிவி யூனிட் வச்சுக்கலாம். இந்த சைடில் நீங்கள் சோஃபா போட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா இங்கே நீங்கள் டிவி யூனிட் வச்சுட்டு இங்கே நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்னிமுலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்க. Six eighty square feet of லேண்டில் thousand four hundred square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் லேக்ஸுங்க. நல்லா அழகான ஒரு கிச்சன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான சிங்க்கு, ஜன்னல் நல்லாவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இந்த சைட்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன் போட்டு பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. பத்துக்கு பதினொன்றரை சைஸில் பெட்ரூம். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஒரு நாலுக்கு பத்துன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. அந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா மாடிக்கு போகிறதுக்கு அழகாக ஸ்டெப்ஸில் வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக வந்து ஸ்டெப்ஸ் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குது. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணிடுவாங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் ஒரு டிசைனர் பெயிண்ட்டும் வந்து பண்ணியிருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு மஸ்கிட்டோ நெட்டோட அழகாக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுக்கு பத்துன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த ரெஸ்ட் ரூம் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. ஸோ இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூம் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சுருக்காங்க. எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ளாரல் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட், ஒரு நாலுக்கு பதினொன்றுன்ற சைஸில் வென்டிலேஷனோட நல்லாவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பால்கனி தாங்க பார்த்துருக்கோம். பால்கனியும் நல்லா வந்து அழகாகவே இருக்குது. ரோட் சைட் பால்கனி, சுற்றி நல்லா வீடுங்களாக இருக்க பகுதி தான். இங்கேருந்து Krish school one kilometre, Pallavaram to Kundrathur main road வந்து ஒரு கிலோமீட்டர். நல்ல ஸ்கூல்ஸு காலேஜஸ்க்கு நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே பண்ணுற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி பாய்.